ஆதாரம் நமஸ்காரங்கள் சனி சனி இப்போ நம்ம பத்தி பார்க்க வந்திருக்கோம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்லம் உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசம் பத்த இடையானால் சனி வக்ரகதி அடைகிறார் இந்த சனி வக்கரகதி அடையிறது அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்த தன்னுடைய திறனை இழக்க செய்வது அதனால தன்னுடைய செயல்களில் செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்ரம் என்று சொல்றோம் அதனாலதான் சொல்றது வக்ரகதி அடைகிறதுன்றது மூலயமாக அவர்களுடைய திறமை கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த கிரகத்தில் எடுத்து பார்த்தோமே ஏன்னா சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் எண்ணிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார் வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தே இல்லையானா பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும் ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது சூரியனுக்கு கிடையாது சந்திரனுக்கு கிடையாது மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்தல வக்கரமடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்துக்கலையானால் சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்போது வக்கரம் ஆரம்பிக்கிறதும் அதற்கப்புறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்போது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ரெண்டுலேருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்த அடையானால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரியான வக்கிரகதிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ சனி வக்கிரகதி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த சனி வக்கிரம் ஆகும் அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சரி அதனுடைய செயல்பாடுகள்னு எடுக்கும் அதனுடைய காரகத்தை ஒன்றும் சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட கொழுகை பண்றது அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமா சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேன்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன் சொல்லக்கூடியது சனி பகவான் அதனால வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அதுல விஷயத்தை செய்யக்கூடியவர் சரி இந்த காலகட்டத்துல வக்கரகதியில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்த இல்லையானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்போது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எப்படி அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்த சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம் சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன அப்படின்னு மந்திரம் அதற்கு பிறகு ஓம் தன்னோ சனி பிரசோதயாது அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் சொல்லக்கூடியது இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளில் விடுபடக்கூடிய வாய்ப்புகள்

எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையறதுனால அவருடைய காலகட்டமான ஏழர சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் துலாத்துல இருக்கிறதுனால உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது சமநிலையாக ஒரு சனி என்பது சனி பகவான் உச்சம் பெறும் இடம் ஆட்சி வீடுகள் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்றது சனி பகவானுக்கு பார்த்தாலே திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம் அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம் சொல்லுவா சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம் பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு அது தவிர வந்து தோல் சம்பந்தம் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள் அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்யவில்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் அதை தவிர வந்து இந்த உடல் வேலை செய்வர்கள் உடல் வலிமை வேலைகள் செய்வர்கள் அதாவது வீடு இடிக்கிறது என்ற மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள் மக்களை இழுப்பது அரசியல் செல்வாக்கு பெறுவது இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும் ரெவலூசரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாறு சனியை பொறுத்தவர்களும் பார்த்த ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர்

முதல் மீனம் வரை இந்த சனியனுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றத பார்க்கலாம் இந்த சனி வக்கரம் பார்த்தாலேனால் பூரட்டாதி மூணாம் பாதத்துல இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது பூரட்டாதி இரண்டாம் பாதம் ஒன்னாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆகுது அது வந்து கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி அது வந்து கார்த்திகை ஒன்னாம் தேதி நினைக்கிறேன் பதினேழு ஆஹ் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகள் இந்த காலகட்டங்கள்ல மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம் இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்றேன் அதை போட்டுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தி அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம் அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லின்றப்பா மூணாம் பாதமாக இருக்கும் லக்ன சந்தி அதை தவிர வந்து நட்சத்திர சந்தி இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவ வந்து ரிஷபராசிக்காரா நினச்சப்பா மிதனராசி ராசியில் அதே மாதிரி துலா ராசி வந்து விருச்சிக ராசியில் இருப்பா விசாக நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும் அதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணித்தரேன் உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போ மேஷம் முதல் மீனம் வரை சனி நிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலயே சனி இருக்கார் சனி வக்கரகதி அடைகிறார் ஏழாம் இடத்திலே இருக்கார் என்ன சார் இது ஏழாம் இடத்துல சனி இருக்காருன்றீங்க வக்கரகதி அடைகிறாருன்றீங்க சனி வந்து வக்கரகதி அடைஞ்சாலும் ஏழாம் இடத்தை விட்டு போக போறது இல்லை அப்புறம் என்ன பெரிய மாறுதல்களை கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பொழுது அவர் எழுத்துக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள்ல மாற்றங்களை ஏற்படுத்துவார் இதன் மூலியமாக பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பூரட்டாதி மூன்றாம் பாதத்துல சனி பகவான் இருக்க போகிறார் அவர் வக்கரகதியில மூன்றாம் பாதத்தில் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அவர் ஆரம்பிக்கிறார் அதற்கு பிறகு இரண்டாம் பாதம் அதற்கு பிறகு ஒன்றாம் பாதம் மூன்று பாதங்களும் அவர் உறவர் இந்த காலகட்டத்தில் பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை மாசம் மாறியர்கள் வரக்கூடிய வாய்ப்பு மொத்தமாகவே ஒரு நாலரை மாசம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் சனி பகவான் வக்கரகதியை அடையறது மூலியமாக பார்த்திடையானால் எதிர்பாலனத்தோடு மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு கூட்டு தொழில வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு கணவனு கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் தேவையில்லாத கூடா நட்புகள் தேவையில்லாத அதிகமாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறு சிறு தடைகள் நிச்சயமாக வரும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் மூணாம் இடத்தையும் உங்களுடைய ராசியும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதாவது நாலாம் இடத்தையும் பார்க்குற தவிர உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குற தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த நாலு மாகட்டத்தில் பார்த்த இடையான உங்களுடைய ராசிக்கு அதாவது முதல் ஒன்ற மாசத்துல லாபங்கள் குறையும் லாபங்கள் உண்டு அதை பார்த்த இடையான உங்களுடைய உடல்நிலையில சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கு சரி அடுத்த அடுத்த ஒரு ஒன்றரை மாசம் இரண்டாவது ஒன்றரை மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது தொழில்ல லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தொழில் வரும் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும் ஆனால் லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை அதுல வந்து தொழில் லாபங்கள் வரும் வந்து வேலை செய்கிறவங்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏதாவது ஒரு ரெவலூஷனரி சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு யாராவது ஒருத்தர் வந்து பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருப்பார்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக வரும் இந்த அதுவும் வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அரசியல் செல்வாக்கு அரசியல் அரசு இயந்திரத்தில் இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாம் நிச்சயமான பிரச்சனைகள் வந்தே தீரும் மாறுதல்கள் வரும் ஏற்றங்கள் வரும் இருக்கிற இடத்துல இருந்து டிரான்ஸ்பர் வரும் உங்களுடைய சீனியர் பீப்புள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய அஹ் சூரிய பகவான் தந்தையின் ஐ மீன் சனி பகவான் சந்தையினுடைய உடல் நலத்துல பின்னடைவை கொடுப்பார் அதை தவிர வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய பாகியங்கள் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதத்துல கண்டிப்பாக தந்தையின் உடல் நல்ல சற்று பின்னடைவு இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி மொத்தத்துல பார்க்கும் பொழுது இந்த சனி வக்கர கதி இருக்கும் பொழுது உடல்நிலையில் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது பேச்சில ஜாகிரதையா இருக்கிறது நல்லது எதிர்பாலனத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு கூட்டு தொழிலில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலை பின்னடைவு இருக்கும் வெளிநாடு போனோம்னு பார்த்துட்டு இருந்தீங்களேன்னா படிக்கிறதுக்கு நிச்சயமாக அதில் ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு கண்டிப்பாக அமைதி அதாவது மன கிளேசங்கள் மன அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே இருக்கும் தொழில வந்து கொஞ்சம் பின்னாடியே இருக்கும் புதிய தொழிலாக இருந்து அதுல பழைய புதிய தொழிலோ பழைய தொழிலோ இன்வெஸ்ட்மெண்ட்டா கொஞ்சம் அதிகமா போடாதீங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையா இருங்க அது தவிர தொழில வந்து லாபங்கள் ஏற்றமாக இருக்காது உங்களுக்கு கீழே வேலை செய்யற ஆட்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக வரும் பிரச்சனைகளை அவங்களே கொண்டு வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருப்பார்கள் இந்த காலகட்டத்துல பார்த்த கண்டிப்பாக நீங்க வந்து திருநள்ளாறு ஒருத்தரும் போயிட்டு வாங்க திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கும் அங்கே தர்பாரண்யஸ்வரர் போய் பார்த்துட்டு சனீஸ்வரன் கோவிலுக்கும் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் வரும் முடிஞ்சதுன்னா உங்களால் ஒரு இந்த கொடை வாங்கி தானம் பண்ணுவோம் கருப்பு கொடை வாங்கி ஒரு நாலஞ்சு அந்தனர்களுக்கு தானம் பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்